மலையையும் ஏறிய சிறிய எறும்பு கதை. ஒரு அழகான காட்டில் நிறைய உயிர்கள் வாழ்ந்தன. பறவைகளும் பாடின. மழை மிதமிதப்பா பெய்தது. அந்த காட்டில் ஒரு சின்ன எறும்பு இருந்தது. அவளுடைய பெயர் மின்மினி. மின்மினிக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. ஒரு நாள் அவள் மலை உச்சிக்கு ஏறணும்னு முடிவு செஞ்சா. அதோட நண்பர்கள் சிரிச்சாங்க. நீ ஒரு சின்ன எறும்பு தான், மலை ஏற முடியுமா? மின்மினி சிரிச்சா. நான் சின்னவளாக இருக்கலாம், ஆனால் என் நம்பிக்கை பெரியது. முதல் முயற்சி. அடுத்த நாள் அவள் பயணம் ஆரம்பித்தாள். மழை பெய்தது, காற்று வீசிக்கொண்டிருந்தது, மண் நனைந்தது. அவள் சில அடிகள் ஏறி கீழே விழுந்தாள். அவளுக்கு வலி. ஆனாலும் அவள் சொல்லிக்கிட்டா, விழுந்தது தோல்வி இல்லை, ஓய்வு தான் எடுத்தேன். மறுபடியும் முயற்சி. அடுத்த நாள் சூரியன் எழுந்ததும் மின்மினி மீண்டும் முயற்சி பண்ண ஆரம்பித்தாள். வழியில் கல், தண்ணீர், பாறை, பறவை, எத்தனை தடைகள் வந்தாலும் அவள் நிற்கவில்லை. நான் முடியும்னு நம்புகிறேன். அவள் ஒவ்வொரு அடியும் ஒரு வெற்றி மாதிரி இருந்தது. வெற்றியின் உச்சி. பல நாட்கள் கடந்து ஒரு நாள் மின்மினி மலை உச்சியை அடைந்தாள். அவள் கீழே பார்த்த பொழுது முழு காடும் அவளுக்கு கீழே இருந்தது. நம்பிக்கை இருந்தால் எதுவும் சாத்தியமில்லாதது இல்லை. மின்மினியின் மரபு. அந்த நாளில் இருந்து காட்டிலுள்ள எல்லா எறும்புகளும் மின்மினியைப் போல நம்பிக்கையோடு வாழ ஆரம்பித்தார்கள். அவள் ஒருத்தி மட்டும் மலை ஏறவில்லை, மற்றவர்களோடு மனசையும் உயர்த்தினாள். மாரல் ஆஃப் the story: நீ எவ்வளவு சின்னவளாக இருந்தாலும் பரவாயில்லை, உன் நம்பிக்கை பெரியதாக இருந்தால் உச்சி உன்னுடையது. முடிவு: நம்பிக்கைதான் வெற்றிக்கான சாவி.